மொத்த குடும்பமும் மாப்பிள மாதிரி ரெடியாகிற இந்த கல்யாணம் ராம்ராஜ் கல்யாணம்.
சோனி அல்ட்ராவ டென் ஸ்பீக்கர் இப்போது உங்கள் சத்யாவில். இப்போவே புக் பண்ணி ஆறாயிரம் ரூபாய் கேஷ்பேக் பெறுங்க.
ஸ்ரீகுமரன் தங்க மாளிகையில் உலகின் அதிகபட்ச வளையல்களுடன் மாபெரும் வளையல் திருவிழா.
நண்டு, இறால், விறா மீன், ஐர மீன், சிக்கன்லாம் அதிகமாக ரொம்ப ரேர்னு வச்சுக்க.
ஓ!
நாட்டுக்கோழி சாப்பிடுவேன், பிராய்லர்லாம் சாப்பிட மாட்டேன். மட்டன் வாரத்துக்கு ஒரு நாள், சண்டே மட்டும் மட்டன் கண்டிப்பாக இருக்கும். பெரும்பாலும் நான் சாப்பிட்ற மாட்டு இறைச்சி சாப்பிட மாட்டேன். அது எங்கள் கலாச்சாரமே, குடும்ப கலாச்சாரமே மாடு சாப்பிட மாட்டோம்.
ம். ஓ!
அது அந்த ஃபோக்கு மாடெல்லாம் சாப்பிடுவோம். அதனால் எங்கள் தேவேந்திரோட சமுதாயமும் சாப்பிடாது.
போய் சாப்பிட்டது நல்லா அருமையா இருந்தது. என்னெல்லாம் சாப்பிட்டீங்க?
ஜப்பானில் சாப்பிடும்
என்ன என்ன உணவுகள்லாம் நீங்க?
மீன். அதே மாதிரி ஒவ்வொரு நாட்டுக்கும் வித்தியாசப்படுது.
ஓ!
மீன் நல்லா இருக்கும், நம்ம டேஸ்ட்லாம் கிடையவே கிடையாது.
இதே மாரி டேஸ்ட் அப்படியா?
அப்படி பார்த்தா ஆல் ஓவர் வேர்ல்டு லெவலில் டேஸ்ட்னு எடுத்தால் தமிழ்நாடு தான்.
ஆ.
நம்ம ஊர் ஃபுட்டு தான் அந்த மசாலா கசாலா போட்டு, அங்கே மசாலாவே இருக்காது, ஆஃப் ஆயில் மாதிரி தான் இருக்கும்.
ம். ஆசை இருந்தா சார் யாருக்காவது விருந்து வைக்கணும்.
அப்படிலாம் நான் நான் நினச்சி கூட பார்த்ததில்ல. வீட்டுக்கு வந்தால் விருந்து வைப்பேன், யார் வந்தாலும் சார். அதில் ஏற்றத்தாழ்வுலாம் கிடையாது. இன்னார் தான் தலைவருக்கு வைக்கணும், தொண்டர்களுக்கு வைக்கணும், இந்த மட்டும் இருக்க பாடி கார்ட்ஸ் வைக்கணும்.
ம்.
நான் என்ன சாப்பிட்றேனோ அதுதான் அவங்க சாப்பிடுவாங்க.
என்ன?
நான் என்ன அது பண்ணால் நான் சாப்பிட்டு முடிச்ச உடனே இதே டேபிளில் தான் உட்காருவாங்க, கீழே உட்கார விட மாட்டாங்க. ராம்நாத் டிஸ்ட்ரிக்டில் சுற்றுப்பயணம் போகும்போது பசி நல்லா கடுமையாக இருக்கும். அப்போ கிராமத்தில் கூழ் தான் வச்சுருப்பாங்க.
ம்.
நான் அவங்ககிட்ட கூழ் கூழ் வெங்காயம் இருக்குல்ல, சின்னவங்க கடிச்சிட்டு, அங்கே சின்னவங்க நிறைய இருக்கும், எடுத்து கடிச்சிட்டு மிளகாலாம் மிளகா பச்சை மிளகா கடிச்சிட்டு நான் குடிச்சேன் நிறைய.
ம்.
அது ஒரு அனுபவம். அதாவது சில நேரத்தில் பசி ரொம்ப பசி, பழைய சோறு வச்சுருப்பாங்க. விருந்து எந்த வீட்டில் கூப்பிட்டாலும் நான் மாட்டேன்னு சொல்ல மாட்டேன், போய் சாப்பிடுவேன்.
ஓ!
அது மாதிரி கல்யாண ஃபங்க்ஷனு, ஏதாவது முக்கியமான ஃபங்க்ஷனுக்கு தலைமை தாங்க போனோம்னா மக்களோடு தான் நான் சாப்பிடணுமே, தனியாக எனக்கு வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவேன்.
ம். ம்.
அது என்னுடைய பிரின்சிபலாக வச்சுக்கேன்.
உங்களுடைய இளமையின் ரகசியம் என்ன அப்படின்னு?
எக்ஸசைஸ் தான், வேறு ஒன்றும் கிடையாது.
ஆ. <laughs> ஆ.
நேரத்துக்கு சாப்பிடணும், நேரத்துக்கு தூங்கணும்.
அதேபோல எந்த பழக்க வழக்கமும் இல்ல சார்.
இல்லை இல்லை இல்லை, சின்ன வயசுலேருந்தே இல்லை. எங்கள் அப்பா கிடையாது, அதனால எங்களுக்கும் கிடையாது.
ம். ஆனா எப்படி இருக்குன்னு பார்க்குறீங்க சார் இன்னைக்கு தேதியில நிலவரம் அப்படின்றது?
அழிஞ்சிட்டு இருக்கு ஸ்டூடெண்ட் லைஃப் தான். அழி அழிவு பாதையை நோக்கி தான் பெண்கள் ஆண்களும் போயிட்டுருக்காங்க.
சமைக்கிற பழக்கம் உண்டா சார்?
நல்லா பண்ணுவேன்.
ஆ?
மட்டன்லாம் சூப்பராக வைப்பேன், மீன் குழம்புலாம் சூப்பராக வைப்பேன், மட்டன் வறுவல் சுக்கா நான் ரொம்ப சூப்பராக வைப்பேன்.
ஆ. ஆ மனைவிக்காக ஏதாவது செஞ்சு அசத்துனது அந்த மாரி எல்லாம் உண்டா?
மனைவியே வந்தது அசந்தது தானே, அதுக்கு மேலே என்ன வரணும்னு நினைக்கிறேன்.
<laughs> ஜேபி சார் வீட்டு விருந்து ரொம்ப பிரமாதமா ஆ ஆனா பிரமாதமா இருக்கு சார்.
சிம்பிள் சிம்பிளான இருந்தா ரொம்ப ஒன்றும் அதிகமாக இல்லை.
அ பார்க்கறதுக்கே ரொம்ப அழகா இருக்கு.
சரி சரி, thank you thank you.
Sir பொதுவாவே வந்து இந்த உணவு பழக்கம் உங்களுக்கு எப்படி ஆனது சார்?
நான் ரொம்ப கரெக்டாக இருப்பேன், டைமிங்கில் ரொம்ப கரெக்டாக இருப்பேன்.
ஆ.
மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து எயிட் தேர்ட்டி டு நைன் ஷுவராக சாப்பிடுவேன்.
ம்.
மத்தியானம் ஒன் டு ஒன் தேர்ட்டி.
ஓ!
இதுக்கு இடையில பதினோரு மணிக்கு ஜூஸ் சாப்பிடுவேன்.
ம்.
ஏதோ ஆரஞ்சு ஜூஸு, இல்லை ஆப்பிள் கட் பண்ணி சாப்பிட்றது, இல்லை வெள்ளரிக்காய் கட் பண்ணி சாப்பிட்றது பதினோரு மணிக்கு.
ம்.
அப்புறம் ஒரு நாலு மணிக்கு நட்ஸு சாப்பிடும்.
எங்க இருந்தாலும்.
நட்ஸ் எங்கே இருந்தாலும் நட்ஸ் தான். பிஸ்கட் கிஸ்கட் மற்ற எதுவும் சாப்பிட மாட்டேன். நைட்டு அதே மாதிரி ரெண்டு சப்பாத்தி இல்லை மூணு சப்பாத்தி, சின்ன ரொம்ப பெருசாக மூணு சப்பாத்தி சாப்பிட்டுட்டு ஒரு பழம், வாழைப்பழம். செம்பழம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவேன். சிவப்பு பழம் இருக்கு இல்லையா, விரும்பி சாப்பிடுவேன்.
ஆ. செவ்வாழை.
இதுதான் இதுதான் என்னுடைய மெனு இப்போ ரெகுலர் ரெகுலர் மெனு.
<laughs> இப்போ அ உணவு பழக்கவழக்கம் ஓ!
ஆனால் நான்வெஜ் இல்லாமல் என்னால் இருக்க முடியாது.
தினசரி.
தினசரி நான்வெஜ் மத்தியானம் மஸ்ட்டு.
ஆ.
மீன் அதிகமாக சாப்பிடுவேன்.
எந்த எதெல்லாம் புடிச்ச உணவு சார்? ரொம்ப ப விரும்பிய.
மீன் ரொம்ப பிடிச்ச மீன் தான் ஃபிஷ், சீ ஃபுட், நண்டு, இறால், விறா மீன், ஐர மீன்.
ம். ம். ஓ! ம்.
சிக்கன்லாம் அதிகமாக ரொம்ப ரேர்னு வச்சுக்க. நாட்டுக்கோழி சாப்பிடுவேன், பிராய்லராக சாப்பிட மாட்டேன். மட்டன் வாரத்துக்கு ஒரு நாள் சண்டே மட்டும் மட்டன் கண்டிப்பாக இருக்கும்.
இப்போ உங்க வீட்டுக்கு வர்றாங்க, ஒரு விருந்தினர் வர்றாங்கன்னா, கட்டாயமா இத சாப்பிட வச்சு தான் அனுப்புவோம் அப்படின்னா, என்ன தவிர்க்க முடியாத உணவு?
தேங்காய் சோறு, நெய்ச்சோறு, நெய்ச்சோறு ஏதாவது ஒன்று பண்ணி மட்டன் சுக்கா வறுவல் வச்சு, இல்லை சிக்கன் நல்லா ஃப்ரை பண்ணி சிக்கன் குருமா மாதிரி நல்லா வச்சு, முட்டை எல்லாம் வச்சு தான் வருது.
தேங்காய் சோறு? ஓ! ஆ. <laughs> என்ன காரணம் அந்த குறிப்பிட்ட உணவு?
இல்லை அது வந்தவங்களுக்கு அது வித்தியாசமாக இருக்கட்டுமே அப்படிதான்.
ம்.
பிரியாணி பிரியாணி எல்லோரும் சாப்பிட்றாங்கல்ல, பிரியாணியை தவிர்த்து அதை பண்ணுறது.
ம். ஓ!
பிரியாணி பண்ணால் எல்லோரும் எல்லா இடத்துலையும் பிரியாணி பண்ணால் இது ரொம்ப ரேராக தான் கிடைக்கும்.
ம்.
நெய்ச்சோறு தேங்காய் சோறுலாம் ரேர் தானே.
ம்.
அதனால அந்த ரேராக ஃபுட்டை கொடுக்கணும்னு சொல்லி நான் அந்த மாதிரி பண்ணேன்.
இப்போ நீங்க ஃபிட்னஸ் மேல ரொம்ப கவனமா இருக்கீங்கல்ல சார்? உணவு வந்து அளவுனா இவ்வளவுதான் அப்படின்னு தான்.
ஆமாம், லிமிட் தான், லிமிட் அன்லிமிட் கிடையாது.
ஓ! ஒரு ஆசைப்பட்டு ஒரு க ஃபங்ஷனுக்கு போறோம்.
அன்லிமிட்
டக்குன்னு சரி சாப்ட்றலாம்.
நோ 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 இல்லை இல்லை அப்படிலாம் கிடையாது, வாய்ப்பே இல்லை.
அப்படின்லாம் இல்ல. <laughs> இப்ப நெறைய நாடுகளுக்கு பயணம் பண்றீங்க இல்லையா சார்?
ஆமாம் ஆமாம்,
அப்போ வந்து அ அந்தந்த உணவுகள் வேறுபடுது அப்படிங்கும்போது, எந்த உணவுலாம் ரொம்ப ரசிச்சு அருமையா இருக்கே! இந்த உணவெல்லாம் நம்ம நாட்டுல சாப்பிட முடியலையே!
சீ ஃபுட் தான். அங்கே போனாலும் சீ ஃபுட் தான், எங்கே போனாலும் சீ ஃபுட் தான் first preference.
ம். ம்.
Other food mutton பெரும்பாலும் தொடவே மாட்டேன். நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்தால் தான் மட்டன்.
ம்.
வெளியில் போயிட்டோன்னா சீ ஃபுட்டு ஃபுல்லாக சாப்பிடுவேன். நண்டு சொல்லுவாங்க, நண்டு, நத்தை, ஆளான்னு சொல்லி நத்தர்கள் ஒரு சிப்பிமாக இருக்கணும், அதெல்லாம் சாப்பிடுவேன்.
ஆ. இல்ல எந்த கண்ட்ரில கடைசியா போய் சாப்பிட்டது நல்லா அருமையா இருந்தது? என்னெல்லாம் சாப்பிட்டீங்க சார்?
ஜப்பானில் சாப்பிடுவேன்.
என்ன என்ன உணவுகள் அங்க?
அந்த மாதிரி அந்த இருக்கிற சிக்கன் இருக்குல்ல, அது கொஞ்சம் வித்தியாசமாக பண்ணியிருந்தான், அது நல்லா இருந்துச்சு.
ம்.
மீன் அதே மாதிரி ஒவ்வொரு நாட்டுக்கும் வித்தியாசப்படுது.
ஓ!
மீன் நல்லாயிருக்கும்.
இதே மாரி டேஸ்ட் அப்படியா?
இந்த நம்ம டேஸ்ட்லாம் கிடையவே கிடையாது. அப்படி பார்த்தா ஆல் ஓவர் வேர்ல்டு லெவலில் டேஸ்ட்னு எடுத்தால் தமிழ்நாடு தான்.
ஆ. அவ்ளோ மீனு.
டெல்லி கூட கிடையாது, டெல்லி கூட கிடையாது.
அதாவது சீ ஃபுட் சொல்றீங்க.
சீ ஃபுட் தமிழ்நாடு.
ஆ.
நம்ம ஊர் ஃபுட்டு தான் அந்த மசாலா கசாலா போட்டு.
ம்.
அங்கே மசாலாவே இருக்காது, ஆஃப் ஆயில் மாதிரி தான் இருக்கும்.
<chuckles>
ஆனால் அது டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆ.
நீங்கள் அங்கே தான் பார்க்கணும்.
இப்ப நம்ம பார்க்குறோம் மேலை நாடுகள்ல அவங்க அது காமிக்கிறதே ஒரு பயங்கரமா இருக்கும். அது பார்க்கறதுக்கே பிரம்மாண்டமா இருக்குன்னு.
அது உங்கள் மீடியா டெவலப் பண்ணி
<laughs> ஆனா டேஸ்ட்ல அவ்வளோ ஒண்ணும் பெருசா ஆ.
டேஸ்ட் நல்லாயிருக்கும், டேஸ்ட் நல்லாயிருக்கும். மசாலாவை அதிகமாக போட்டு பண்ணுறது மட்டும்தான் நம்ம. அங்கே மசாலாவே இல்லாமல் பண்ணுறது தான் வெளிநாடு.
ம். ம்,
யாருமே வெளிநாட்டில் மசாலா அதிகமாக போட மாட்டாங்களே, ஆஃப் ஆயில் மாதிரி தான்.
இப்போ இப்போ உங்களோட உணவு பழக்கம் குறிப்பா ஆரோக்கியத்துக்காக காலையில என்ன மாதிரி உணவு சார்? எ- எவ்வளவு குவான்டிட்டி எடுத்துக்குவீங்க? அந்த மாதிரி ஒரு டயட் சார்ட் சொல்லுங்க.
காலையில் ஏர்லி மார்னிங் நான் வந்து எந்திரிச்சு வாக்கிங் போகிறேன்ல, சிக்ஸ் டு செவன் தேர்ட்டி வரைக்கும் வாக்கிங் போவேன்.
ம். ம்.
அப்போ எந்திரிச்ச உடனே ஒரு பழம் சாப்பிடுவேன், வாழைப்பழம் சாப்பிடுவேன்.
ம்.
சாப்பிட்டுட்டு வாக்கிங் போயிடுவேன்.
ம்.
அப்புறம் எயிட் தேர்ட்டி வரை எயிட் ஓ கிளாக்கில் முடிச்சிடுவேன். ஜிம்மு யோகா எல்லாம் முடிச்சிடுவேன்.
ம்.
முடிச்சுட்டு கரெக்டாக வந்து எயிட் தேர்ட்டி டு நைன் இட்லினா ஒரு மூணு இட்லி சாப்பிடுவேன்.
ம்.
மூணே மூணு இட்லி தான். அதுக்கு சட்னி சாம்பார் கண்டிப்பாக இருக்கணும். தோசைனா மூணு தோசை, சின்ன தோசை தான் பெருசாக.
ம்.
சப்பாத்தி பூரினா நாலு பூரி, நாலு பூரி, நாலு பூரினா நாலு செட்டு இல்லை, நாலே நாலு பீஸ் பூரி அந்த மாதிரி.
ஓ!
அது ரெகுலர். கோ உப்புமா எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆ, ஆ.
உப்புமானா ஒரு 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 கிண்ணம் அவ்வளோதான் சாப்பிடுவேன்.
இதெல்லாம் தவிர்க்கிற உணவுல அப்படின்னு ஆ.
தே அதை வந்து நான் எப்படி சாப்பிடுவேன்னா தேனில் சாப்பிடுவேன்.
ஓ!
உப்புமாலாம் தேனில் தான் சாப்பிடுவேன்.
ம்.
சட்னி சாம்பார் தொட மாட்டேன், தேனில் சாப்பிடுவேன்.
தவிர்க்கக்கூடிய உணவுகள்னா இது வேண்டாம் அப்படின்னா ஏதாவது உண்டா சார்?
எனக்கு தெரிஞ்சு எதையுமே கழிச்ச மாதிரி தெரியல.
ஆ.
பெரும்பாலும் நான் சாப்பிட்ற மாட்டு இறைச்சி சாப்பிட மாட்டேன்.
ஆ.
மாட்டு இறைச்சி சாப்பிட மாட்டேன்.
ஓ!
ஃபோக் சாப்பிட மாட்டேன்.
ம். அது சின்ன வயசுல இருந்தே.
ஆமாம், சின்ன வயசு அது எங்கள் கலாச்சாரமே, குடும்ப கலாச்சாரமே மாடு சாப்பிட மாட்டோம்.
ம். ஓ!
அது அந்த ஃபோக்கு மா மாடெல்லாம் சாப்பிட மாட்டோம். அதனால் எங்கள் தேவேந்திரோட சமுதாயமும் சாப்பிடாது. இப்போ சாப்பிட்றாங்க, இப்போ ஒரு இடத்துல நிறைய இடத்துல சாப்பிட்றாங்க, வெட்டுறாங்க, அதெல்லாம் உண்டு.
ம், ம். ம்.
நாங்கள் சாப்பிட மாட்டோம்.
அது ஸ்ட்ரிக்ட்டா தான் இருக்கு.
அது ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கும். தெரிஞ்சு தெரியாமல் நீங்கள் உங்களை மாதிரி ஆள் இதை ஏமாற்றி கொடுத்தா தான் தெரியாமல் சாப்பிட்ருவோம்.
<laughs>
மற்றபடி சாப்பிட மாட்டேன், தெரிஞ்சு சாப்பிட மாட்டேன்.
இல்ல இப்போ விருந்தோம்பல்னு சார், ஏன்னா நிறைய இடங்களுக்கு போறீங்க, நிறைய பேர் சந்திக்கிறீங்க. ஏதாவது அ, தலைவர்கள் வீட்ல விருந்தோம்பல் அப்படின்றது அந்த அனுபவம் ஏதாவது உண்டா?
டாக்டர் ராமதாஸ் வீட்டில் நான் ஒரு திருப்பி விருந்து சாப்பிட்றேன்.
அ, எப்படி இருந்தது சார்? அதை பத்தி கொஞ்சம் எனக்கு விலாவரியாவே.
இதே மாதிரி தான் கேஷுவலாக பரோட்டா, சப்பாத்தி ஈவினிங் தான் பெரும்பாலும் சாப்பிடுவோம்.
ம்.
பிரியாணி வைப்பாங்க ரெகுலராகவே.
ம்.
பிரியாணியை நான் விரும்பவே மாட்டேன்.
ஓ!
அதனால் அவங்க அந்த இதுதான் இட்லி, தோசை, சப்பாத்தி இந்த மாதிரி தான் வச்சுருப்பாங்க.
ம். ஆ.
அதை கொஞ்சம் விரும்பி சாப்பிட்டேன்.
ம்.
கோதுமை ரொட்டி
இப்ப அவருக்கு தெரியுமா ராமதாஸ் சாருக்கு உங்களுக்கு எது பிடிக்கும் பிடிக்காதுன்னு அந்த மாதிரி?
அப்படிலாம் தெரியாது.
ஆ, அப்படியெல்லாம் தெரியாது பொதுவா.
எல்லாருக்கும் வைப்பாங்க, அதில் நமக்கு வேணுங்கிறத நம்ம சாப்பிட வேண்டியதுதான்.
ஆ.
நம்ம பிடிக்கும் பிடிக்காதெல்லாம் சேர்த்து வைக்கிறது, வேணுங்கிறத நம்ம எடுத்து சாப்பிடணும்.
ஓ, அவரு விரும்பி சாப்பிட்டது அது மாதிரி நீ கே கேட்டது உண்டா?
இல்லை, நான் கேள்வி நான் மீன் தான் அதிகமாக சாப்பிடணும்னு எல்லாருக்கும் தெரியும்.
ஆ.
அதனால் பெரும்பாலும் எந்த விருந்தும் போனாலும் மீன் தான் மெயினாக ரெடியாக இருக்கும். மீன் தான் அதிகமாக சாப்பிடும்.
நீங்க ஏதாவது வீட்டுக்கு அழைச்சு விருந்து கொடுக்கணும்னு ஆசைப்பட்டு அப்படியான தலைவர்களுக்கு இல்ல இது குறிப்பிட்ட நபர்களுக்கோ இல்ல தலைவர்களுக்கோ அப்படியெல்லாம் ஆசை இருந்தா சார் யாருக்காவது விருந்து வைக்கணும்?
இங்கே வீட்டில் எப்பவுமே விருந்து நடந்துட்டு தான் இருக்கும். அப்படி அப்படிலாம் அப்படிலாம் கிடையாது. அப்படிலாம் நான் நான் நினச்சி கூட பார்த்தல. வீட்டுக்கு வந்தால் விருந்து வைப்பேன், யார் வந்தாலும் சார்.
ம்.
அதில் ஏற்றத்தாழ்வுலாம் கிடையாது. இன்னார் தான் தலைவருக்கு வைக்கணும், தொண்டர்களுக்கு வைக்கணும், இந்த மட்டும் இருக்க பாடி கார்ட்ஸ் வைக்கணும்.
ம்.
நான் என்ன சாப்பிட்றேனோ அதுதான் அவங்க சாப்பிடுவாங்க.
ஓ! எந்த ம்.
நான் என்ன அது பண்ணால் நான் சாப்பிட்டு முடிச்ச உடனே இதே டேபிளில் தான் உட்காருவாங்க, கீழே தான் உட்கார விட மாட்டேன் யாராக இருந்தாலும்.
ம். ஓ!
வேலை செய்கிறவங்க வேலைக்கார அம்மா கூட நீ கீழே உட்கார கூட சாப்பிட மாட்டேன், நம்ம கூட தான் சாப்பிடணும். நான் சாப்பிட்ட பிறகு சாப்பிடுவாங்க. இதுதான் இந்த ஃபார்மாலிட்டி மட்டும்.
சரி, இப்போ சாப்பிடும்போதே கவனிச்சேன், தண்ணி வைக்கும்போது வேண்டாம் அப்படின்னீங்க, ஒரு ஃபார்மாலிட்டி இருக்கட்டும்னு வச்சிருக்கோம். இப்போ என்ன காரணம் சார் அது?
நான் ஒரு டுவெண்ட்டி இயர்ஸுக்கு முன்னால் வந்து ஒரு ஒரு பெரியவர் வந்து சொன்னார், தண்ணி குடிச்சிங்கன்னு சொன்னீங்கன்னா இந்த சாப்பிட்ட உடனே தண்ணி குடித்தா ஸ்டமக்கில் வந்து ஜீரண சக்தி கம்மியாகும்.
ஓ!
எப்படி கம்மியாகும்னா தண்ணி குடித்தோன்னே பொதுமிக்கிட்டு தானே கிடக்கும் சோறு, நம்ம சாப்பிட்ற ஐட்டம், நம்ம நான்வெஜ்லாம் சாப்பிடும்போது உமிழ் நீர்னால ஜீரணம் ஆகணும்னு சொன்னால் ஒரு ஒன் ஹவர், ஆஃப் அன் ஹவருக்கு மேலே ஒன் ஹவர் தண்ணி குடிக்காம இருந்தால் உமிழ்நீரில் தான் ஜீரண சக்தி ஜாஸ்தி இயற்கையாகவே.
ம்.
அதனால் அந்த பழக்கத்தை நான் அப்படி பழகிக்கிட்டேன். ஒரு இருபது இருபத்தஞ்சு வருஷமாகவே அப்படி தான் இருக்கேன்.
ஓ! இருபத்தஞ்சு வருஷம்.
ஆமாம்.
ஏதாவது சேஞ்சஸ் உங்களால ஃபீல் பண்ண முடியுதா சார்?
இல்லை எனக்கு ஒன்றும் ஃபீல் பண்ண அது குடிக்க மனசே வராது.
ஓ!
அதே மாதிரி நம்ம ஒரு மணி நேரம் கழித்து நான் குடிக்கிறேன்னா கூட சிப் பண்ணி தான் குடிக்கணும். கட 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 கடன்னு குடிக்கல குடிக்கணும்.
ஆ.
சிப் பண்ணி ஒரு லிட்டர், ரெண்டு லிட்டர், மூணு லிட்டர், ஒரு நாளைக்கு அஞ்சு லிட்டர் குடிச்சோம் தண்ணி. அது சிப் பண்ணி தான் குடிப்பேன்.
இல்ல சொல்லும்போது என்ன நொறுங்க தின்றால் நூறு வயசு.
நூறு வயசு
அவ்வளோ நேரம் பொறுமையா உட்காந்து நான் சாப்பிட்றதுக்கு.
பழக்கம் தான் எனக்கு.
ஆ.
பழக்கம் நீங்கள் இதெல்லாம் காரம் தானே, எனக்கு தண்ணி தாகமோ தண்ணியோ எடுக்க குடிக்கணுமேனு சொல்லி எண்ணங்களே கிடையாது.
ஆமா. ம். ம். பொறுமையா மென்னு நிதானமா சாப்பிட்றது அதான் வழக்கம். அப்படி சாப்பிட்டாலே வியாதி வராதுன்னு சொல்றாங்க சார்.
வியாதி வந்துச்சுன்னா இந்த மாதிரி செய்ய முடியும்.
இல்ல அப்படி சாப்பிட்ற பழக்கம் இருந்தா வியாதி வராதுன்னு சொல்றாங்க.
வியாதி வர்றது சொல்லிட்டா வருது, சொல்லாம தான் வருது.
ஏதாவது சாப்பிட எனக்கு ஆசை உண்டு, ஆனா சாப்பிட முடியல அப்படின்றது ஏதாவது உண்டா சார்? இதனால எனக்கு சாப்பிட்றது இல்லை, இதை
அப்படிலாம் எனக்கு தெரிஞ்சு இல்லை, நான் எல்லாமே சாப்பிடுவேன்.
ஸ்வீட் ஸ்வீட் சாப்பிட்றது அதெல்லாம்.
ஸ்வீட் மட்டும் இந்த சுகர் இருக்கிறனால கொஞ்சம் கண்ட்ரோலாக சாப்பிடுவேன். சாப்பிடாம இருக்க மாட்டேன், எப்படியும் ஒரு நாளைக்கு ஒரு கொஞ்சமாக சாப்பிடுவேன்.
ம்.
கண்ட்ரோல் கண்ட்ரோலாக சாப்பிடுவேன்.
இப்போ தலைவர்களோட விருந்து அந்த மாதிரிலாம் பேசும்போது சார், தொண்டர்களோட வீட்டில் எளிமையான ஒரு சாப்பாடு அப்படின்றது நிறைய இடங்களுக்கு பயணப்படும் போது கட்டாயமாக எங்கள் வீட்டில் சாப்பிட்டு தான் போகணும் அப்படி மறக்க முடியாமல் மறக்க முடியாத நிகழ்வு உண்டா? ஏதாவது ஒரு எளிமையாக ஒரு விருந்து தந்தார் அப்படின்னு.
ராம்நாத் டிஸ்ட்ரிக்டில் சுற்றுப்பயணம் போகும்போது பசி நல்லா கடுமையாக இருக்கும்.
ம்.
அப்போ கிராமத்தில் கூழ் தான் வச்சுருப்பாங்க.
ம்.
நான் அவங்ககிட்ட கூழ் கூழ் வெங்காயம் இருக்குல்ல, சின்ன வெங்காயம் கடிச்சிட்டு, அங்கே சின்ன வெங்காயம் நிறைய இருக்கும், எடுத்து கடிச்சிட்டு மிளகாலாம் மிளகா பச்சை மிளகா கடிச்சிட்டு நான் குடிச்சிருக்கேன் நிறைய. அது ஒரு அனுபவம் தான். அதாவது சில நேரத்தில் பசி ரொம்ப பசி, பழைய சோறு வச்சுருப்பாங்க, அது மோர் ஊற்றி சாப்பிட்ருக்கேன் கிராமங்களில். கிராமங்களில் அந்த மாதிரி கிராமங்களில் சாப்பிட்ட அனுபவங்கள் நிறைய நிறையன்னே சொல்லுவோம்.
ஒரு ஆசைப்பட்டு கூப்பிட்டு.
ஆமாம் ஆமாம், விருந்து எந்த வீட்டில் கூப்பிட்டாலும் நான் மாட்டேன்னு சொல்ல மாட்டேன், போய் சாப்பிட்டேன்.
ஓ!
அது மாதிரி கல்யாண ஃபங்க்ஷனு ஏதாவது முக்கியமான ஃபங்க்ஷனுக்கு தலைமை தாங்க போனோம்னா மக்களோடு தான் நான் சாப்பிடணுமே, தனியாக எனக்கு வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவேன்.
ம். ம்.
அது இந்த பிரின்சிபலாக வச்சு
தனியாக சாப்பிட்றது அப்படின்னு பழக்கமே இல்லை.
மக்களோடு உட்கார்ந்து சாப்பிடணும்.
அது என்ன என்ன அது எப்ப இருந்தது சார் இயல்புலேயே?
மக்கள் விரும்புகிற அது இயல்பாகவே உள்ளது.
ம்.
மக்களுடைய எண்ணம் நம்ம தலைவர் நம்ம கூட உட்கார்ந்துன்னு ஆசைப்படுறான், அவனுட்டு தனிமையில் சாப்பிட்டா அதில் என்ன பிரயோஜனம்?
விருந்து வைக்கிறதே கல்யாண விழா விருந்து வைக்கிறாங்க. அப்போ மக்களோட உட்காந்து சாப்பிட்டா தான் மக்களுக்கு மகிழ்ச்சி. நம்மளோட தலைவர் சாப்பிட்டாரு அப்படின்னு அதுக்கு போட்டியை பார்த்து நான் போட்டோ எடுக்க கடுமையாக போட்டி இருக்கும்.
இல்ல, நேத்து கூட நீங்க அந்த கல்லூரியில ப- சாப்பிடும்போது பரிமாறினவங்க சொன்னாங்க, இன்னைக்கு தான் நாங்க தலைவர் நேர்லயே பாக்குறோம்னு. ஒரு அவங்களுக்கு அவங்களுடைய முகத்துல அவ்வளோ ஒரு சந்தோஷத்தை பார்க்க முடியுது.
மகிழ்ச்சி இருக்கும். அது மாதிரி வில்லேஜில் மக்கள் அப்படி தான் நம்ம சாப்பிட ரொம்ப விரும்புவாங்க.
ஆ. ம்.
நம்ம பக்கத்தில் உட்காரணும் ரொம்ப ஆசைப்படுவாங்க.
சரி, இப்போ இந்த மாறி வரக்கூடிய சூழ்நிலையில எல்லாம் நம்ம பார்க்குறோம். நிறைய இளைஞர்கள் இரவு நேரத்துல எல்லாம் சாப்பிட்றாங்க. ரெண்டு மணிக்கு பிரியாணி சாப்பிட்றேன், மூணு மணிக்கு பிரியாணி சாப்பிட்றேன். இந்த பழக்க வழக்கங்கள்லாம் எப்படி பார்க்குறீங்க?
அது என்ன காரணம் தெரியுமா? அந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இந்த தண்ணி அடிக்குது, கஞ்சா அடிக்குது, மிட் நைட்டில் சாப்பிட்றாங்க.
ம், ம்.
வீட்டுக்கு தெரியாமல் திருட்டு தெரியாமல் சாப்பிட்றதுலாம் நிறைய இந்த சுமோட்டோ அது இதுன்னு வருது பார்த்தீங்களா, இந்த பைக்கில் கொண்டு போகிறதுனால தான் இந்த ஸ்டூடெண்ட்ஸால் தான் இந்த மாதிரி பன்னெண்டு மணிக்கு பிரியாணி சாப்பிட்றது, ரெண்டு மணிக்கு சாப்பிட்றது, மூணு மணிக்கு போய் ஐஸ்கிரீம் சாப்பிட்றது, இதெல்லாம் வீட்டுக்கு தெரியாமல் திருட்டுத்தனமாக தண்ணி அடிக்கிறதுக்கும் கஞ்சா அடிக்கிறதுக்கும் உபயோகப்படுத்துறது.
ம்.
அதை family மெம்பர்ஸும் பழக்கப்படுத்திக்கிட்டாங்க. மூணு மணிக்கு சாப்பிட்டா நல்லா இருக்கும், சூடாக சாப்பிட்டா நல்லா இருக்கும் அப்படின்னு ஃபேமிலிஸாக போகிறாங்க.
ம். நிறைய ஃபேமிலிஸே போறாங்கன்னு பார்க்குறோம்.
அதுக்கு காரணம் ஜொமோட்டோ அந்த மாதிரி ப பைக்கில் கொண்டு போய் நிறைய டெலிவரி பண்ணுறாங்க. இதுதான் காரணமே. அதனால தான் எவ்வளோ வீட்டில் சமைக்கிறதே இல்லையே. நம்ம வீட்டில் ரெகுலர் சமையல் தான். உடனே ஆர்டர் பண்ண, ஸ்விக்கியில் ஆர்டர் பண்ணு, டொமேட்டோ இப்படி போட்டு சா அப்படி தான் சாப்பிட்றாங்க. அது எவ்வளோ பெரிய கெடுதிங்கிறது அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. உழைப்பும் இல்லை, ஒன்றும் இல்லை. ஆர்டர் பண்ணால் பணம் கொடுக்கான், ஜிபே பண்ணுறேன், ஃபோன்பே பண்ணுறேன், பண்ணிவிட்டு உடனே வந்து சாப்பிட்டு போயிடுறாங்க. அது எவ்வளோ பெரிய பேட் ஹேபிட்ஸுங்கிறது எங்களுக்கு தெரியும். பெரும்பாலும் இங்கே அந்த மாதிரி நம்ம வீட்டிலலாம் கிடையாது. எல்லாம் வீட்டில் தான் சமையல்.
இல்ல அதான் சார், இப்போ இளைஞர்களுடைய
அது வந்து கெ கெட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம்.
ம்.
அது வந்து இயற்கை உணவை நம்ம வந்து கெடுக்கிறோம் உடலுக்கு.
ம்.
அதனால தான் நிறைய பேர் முப்பது வயசுல முப்பத்தஞ்சு வயசுல ஹார்ட் அட்டாக் போய் சாகுறாங்க. சின்ன குழந்தைங்களாம் வர்றது காரணம் அதுதான். சாப்பாடு நிலையை மாற்றுறதுனால தான் வர்ற ஒரு பேட் ஹேபிட்.
இப்போ நீங்க உ- உங்க ஒரு இப்போ உங்களை உங்களுக்கு பின்னாடி நிறைய இளைஞர்கள் இருக்காங்க. அவங்க கிட்ட இருந்தா உணவு பழக்கம் குறித்தெல்லாம் பேசுறது உண்டா சார்?
நான் சொல்லுவேன், என் கூட எஸ்கார்டு வர பசங்க நான் சாப்பிடும்போது சாப்பிட்றாங்களா பார்க்குறாங்கல்ல, எல்லாரையும் நல்லா சாப்பிட சொல்லுவேன்.
ம். ம்.
நல்லா சாப்பிடுங்க, இந்த டைமுக்கு மிஸ் பண்ணக்கூடாதுங்க.
ம்.
பெரும்பாலும் டைம் மிஸ் பண்ண விட மாட்டேன் யாரையுமே.
ஆனா இப்ப இருக்கக்கூடிய ஒரு சொசைட்டி, வளர்ந்து வரக்கூடிய அந்த இளைய சமூகம் வந்து இந்த ஃபுட்டு கலாச்சாரத்துல எல்லாம் எவ்வளவு ஒரு மெத்தனமா இருக்காங்கன்னு பாக்குறீங்க சார்?
ரொம்பவே மெத்தமாக இருக்காங்க.
அஹ் என்ன எவ்வளவு பெரிய ஆபத்தெல்லாம் இருக்குன்னு.
ரொம்ப வெளிநாட்டில் மாதிரி நம்ம போக முடியாது.
ம்.
அவங்க வந்து சாப்பாடை விரும்ப மாட்டாங்க.
ம்.
ஆஃப் அன் ஹவருக்கு ஒன் ஹவருக்கு ஒருத்தர் இப்போ ப்ரெட்டு கிடைச்சா ப்ரெட்டை கடிமா, சீஸ் கிடைச்சா சீஸ் சாப்பிடுவான். அப்படியே போனால் சிக்கன் நைட்டு ஒரு கடிச்சிட்டு அப்படி போயிடுவான். அவன் சாப்பிட்டுட்டே இருப்பான். அதனால உடம்புக்கு கெடுதி இல்லை. நம்ம மூணு நேரம் சாப்பிட்டாலும் முழுங்க சாப்பிட்றோம், தம் கட்டி சாப்பிட்றோம், அதுதான் கெடுதி.
ம்.
தம் கட்டி சாப்பிட்டு தண்ணி குடிப்பான் பாருங்க, கட கட கடன்னு ஒரு செம்பு குடிச்சிருவாங்க. ஜீரணம் எப்படி ஆகும்? ஆள் வாய்ப்பே இல்லைல்ல.
அதனால தான் நெஞ்சு கறி போடுறது, அது வருது, இது வருது, ஹார்ட் அட்டாக் வருதுலாம் ஒரு காரணம்.
இப்போ உங்களோட பழக்கங்கும்போது இரவு நேரத்துல எத்தனை அதுக்கு மேல
ஏழு டு ஏழரைக்கு முடிச்சு சாப்பாடு முடிச்சு அதுக்கு தண்ணி குடிச்சிட்டோன்னா அது அவ்வளோதான். அது சாப்பிட்டுட்டு ஒரு பழம் சாப்பிடுவேன், சாப்பிட்டு ஒரு லிட்டர் தண்ணி குடிப்பேன். சிப் பண்ணி தான் குடிப்பேன். தண்ணி குடிச்சிட்டோன்னா ரெண்டு மணி நேரம் கழிச்சு தான் தூங்குவேன். பதினொரு மணிக்கு தான் படுப்பேன். அது வரைக்கும் நான் உட்காந்து தான் இருப்பேன். பட்டு படுக்க மாட்டேன் படுக்க மாட்டேன்.
அதுக்கிடையில
அதுக்கப்புறம் நீங்கள் என்ன வச்சாலும் சாப்பிடணும், தொடவே மாட்டேன்.
ஓஹோ!
எதுனாலும் கொண்டு வந்தாலும் சாப்பிடணும்.
இது வந்து ரொம்ப வருஷமா நிறைய பேர் கேட்பாங்க இல்லையா?
ரொம்ப வருஷமாக ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கேன்.
கண்டிப்பா கேட்டிருப்பாங்க. உங்களுடைய இளமையின் ரகசியம் என்ன அப்படின்னு.
எக்ஸசைஸ் தான், வேறு ஒன்றும் கிடையாது.
ஆ. <laughs> ஆ.
நேரத்துக்கு சாப்பிட்ணும், நேரத்துக்கு தூங்கணும். சில நேரத்தில் தூங்க முடியாது. சில சுச்சுவேஷன்ஸில் ரேராக தான் அந்த மாதிரி சுச்சுவேஷன் வரும்.
ம்.
நல்ல நேரம் குடியேற்றுவேன், காலையில் மூணு மணி வரைக்கும்லாம் குடியேற்றுவேன்.
ம்.
அந்த மாதிரி சுச்சுவேஷன்லாம் இருக்கும். ஆனால் ஒரு ரே ஒழுங்காக சாப்பிட்டு மெயின்டைன் பண்ணோம்னாலே பாடி கான்சியஸ் ஒழுங்காக எக்ஸசைஸ் பண்ணுறது மெயின். உடற்பயிற்சி தான் மெயின்.
அதே போல எந்த பழக்க வழக்கமும் இல்ல தாத்தாக்கு.
இல்லை இல்லை இல்லை, சின்ன வயசுலேருந்து இல்லை. எங்கள் அப்பா கிடையாது, அதனால எங்களுக்கும் கிடையாது.
ம். அது நீங்க சொல்லிட்டே இருக்கீங்க ஒவ்வொரு முறையும் இதெல்லாம்.
எல்லா மீட்டிங்லையும் சொல்கிறது, நான் குடியாரா இருந்தால் நான் உங்களுக்கு எப்படி அட்வைஸ் பண்ண முடியும்?
ம்.
அதனால் நம்ம அதை ஃபாலோ பண்ணி
ஆனா எப்படி இருக்குன்னு பாக்குறீங்க சார் இன்னைக்கு தேதியில நிலவரம் அப்படின்றது? இந்த குடியாலையும்
அழிஞ்சிட்ருக்கு. ஸ்டூடெண்ட் லைஃப் தான் அழி அழிவு பாதையை நோக்கி தான் பெண்கள் ஆண்களும் போயிட்டுருக்காங்க. அதான் சொல்லலை, வீட்டில் விவசாயம் பார்க்குற சாப்பாடை சாப்பிட்றதுக்கு யாரும் தயார் இல்லை. எல்லாமே ஆர்டரில் புக் பண்ணி சாப்பிட்றாங்களே, அது ஒரு முதல் கெடுதி. அது மட்டும் இல்லை, வீட்டில் சமைக்கிறதே கிடையாது. இப்போ வேலைக்கு போகிறாங்க, இப்போ பெண்கள் வேலைக்கு போகிறாங்க, ஆம்பளை வேலைக்கு போகிறான். வந்தோடனே உடனே ஃபோன் பண்ணுறான், ஆர்டர் பண்ணுறான், சாப்பிட்டு தூங்குறான். அதே பெரிய கெடுதி தானே. ஒவ்வொரு ஹோட்டல்லையும் ஒவ்வொரு எண்ணெய் இருக்கும், சரிங்களா? ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி மசாலா போடுவான். உடம்புக்கு ஒத்து போகணும்ல. அப்போ ரெண்டெல்லாம் மல்டிப்புளாக சாப்பிடும்போது உடம்பு கெட்டு தானே போகும். வீட்டிலனா நம்ம ஒரே ஸ்டாண்டர்டாக பண்ணுவோம், அது பண்ணுறதில்ல. நான் எங்கே சுற்றினாலும் நான் வீட்டில் வந்து தான் சாப்பிடணும்னு ஆசைப்படுவேன். வீட்டு சாப்பாடு வெளியிலே போனால் கூட நான் யாராவது உங்களை மாதிரி நண்பர் வீட்டில் சொல்ல செஞ்சு வச்சுருக்கேன், நான் சாப்பிட வரேன்.
வீட்டு சமையல்.
வீட்டு சாப்பாடு சாப்பிடுங்கிற நோக்கம் தான்.
ம்.
அவங்க டபுள் சந்தோஷத்தில் ஐயோ தலைவர் வரான்னு செஞ்சு வைப்பாங்க. பெரும்பாலும் வீட்டு சாப்பாடு தான் விரும்புவேன். வெளியிலேருந்து சாப்பிட்றதுக்கு நல்லா பண்ணுவேன்.
சமைக்கிற பழக்கம் உண்டா சார்? ஆ?
மட்டன்லாம் சூப்பராக வைப்பேன், மீன் குழம்புலாம் சூப்பராக வைப்பேன்.
ஓ!
ஆமாம்,
இப்போ சில வீடுகள்ல சண்டேன்னா ஹஸ்பண்ட் தான் சமையல் அந்த மாதிரி ஏதாவது இருக்கா?
அந்த மாதிரி கிடையாது.
<laughs> ம்.
இல்லை இல்லை, நாங்கள் அந்த காலத்தில் வேட்டைக்கெல்லாம் போவோம்ல, நாய் வேட்டையை பிடிச்சிக்கிட்டு நாயை பிடிச்சிக்கிட்டு வேட்டைக்கெல்லாம் போவோம்ல, முயல் வேட்டைக்கெல்லாம் போவோம்.
ஆ. ம்.
அப்போல்லாம் நாங்கள் சமைப்போம்.
ம்.
அது மாதிரி எனக்கு நல்லா சமைக்கிறது இப்போ கலை மாதிரி வச்சுக்கோங்க, நல்லா பண்ணுவேன்.
எதெல்லாம்? மட்டன்.
சாம்பார் நல்லா வைப்பேன், சம்பல் நல்லா வைப்பேன், மட்டன் வறுவல் சுக்கா ரொம்ப சூப்பராக வைப்பேன், சிக்கன் நல்லா பண்ணுவேன்.
ஓ! ஆ. ஆ.
அந்த மாதிரி எல்லாமே
உங்க பசங்க பொண்ணுங்க கேட்டது உண்டா சார், இது செஞ்சு தாங்க அப்பா?
சொல்லுவாங்க, நான் செய்கிறதில்ல.
ஆ.
ஆ.
செய்தால் பழக்கப்படுத்திட்டாங்களே, அப்பா செஞ்சு கொடுக்கணும்னா தட்ட முடியாதுல்ல.
அவன் டெய்லி அம்மா எனக்கு அதை செஞ்சுட்டாங்க.
ஆமாம், அப்பா அம்மா சமையல் வேண்டாம், அப்பா சமையல் இருந்தாங்களா?
ஆனா சின்ன வயசுல அந்த குழந்தைகளா இருக்கும்போது அவங்க கேட்டதை அப்ப செஞ்சு தந்தது அந்த மாதிரி அப்பெல்லாம் தவறாம செஞ்சு கொடுக்கறது உண்டா சார்?
அப்பா செஞ்சுருவோம், அப்பா செஞ்சுருவோம். இல்லை, எப்பாவது தான், நேரம் தான். வீட்டில் family இருக்கிறனால அவங்க தான் செய்வாங்க, நம்ம நேரம் தான் செய்வோம்.
ம். ம்.
கடல் பாசி எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஓ!
சைனா கிராஸ் இருக்குல்ல, அது நான் நல்லா பண்ணுவேன்.
ஆமா.
என் பிள்ளைகளுக்கு ரொம்ப பிடிக்கும், அதை நான் செய்வேன். வேறு யாருக்கும் தெரியாது.
ஓ!
அந்த மாதிரி சில விஷயங்களை நான் செய்வேன்.
அந்த சமையல் பத்தி பேசிட்டு இருந்தோம் சார். அந்த திருமணமான புதுசுல அ மனைவிக்காக ஏதாவது செஞ்சு அசத்துனது அந்த மாரி எல்லாம் உண்டா?
மனைவியே வந்தது அசந்தது தானே, அதுக்கு மேலே என்ன வரணும்னு நினைக்கிறேன்.
இல்ல அது கரெக்ட்டு. ஆனா ஒரு நம்ம ஒரு இது சமையல் வந்து எல்லாருக்குமே வசப்படுமான்னு எனக்கு தெரியல. ஆனா அப்படி ஒரு இதுக்குங்கும்போது அது செஞ்சு அசத்துன ம்.
ஏன்னா என் ஒய்ஃப் நல்லா சமைப்பா.
அவங்க என்னெல்லாம் சமைப்பாங்க?
அவங்க நல்ல சீ ஃபுட் சூப்பராக சமைப்பாங்க. சீ ஃபுட்டு, சிக்கன், மட்டன் எல்லாமே நல்லா சமைப்பாங்க.
ம்.
அவங்க அம்மாவும் நல்லா சமைப்பாங்க. அதனால் அவங்க அம்மா கைகறி அவளுக்கு உண்டு, அவளை விரும்பி சாப்பிடும்.
ஓ! ஆனா அப்ப நீங்க ஒரு நாள் எப்படி செஞ்சு தந்திருப்பீங்களே சார்?
செஞ்சு கொடுத்துருக்கேன், இல்லைன்னு சொல்லு.
ஆ அததான். என்னெல்லாம் செஞ்சிருக்கீங்க? என்னெல்லாம் சொல்றது உண்டு? உங்க சமையல்ல நிறை, குறை சொல்றது உண்டா அவங்க?
இப்படி பண்ணுறீங்களா, நிறைய டெய்லி பண்ணால் கூட நல்லா தான் இருக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க.
<laughs>
அதனால தான் நம்ம பண்ணுறதே இல்லை.
இப்ப இப்ப சமீபத்துல ஏதாவது செஞ்சு எப்போ எப்போ கடைசியா என ஓ!
இல்லை இல்லை, இப்போ ரொம்ப நாள், ரொம்ப வருஷம் இருக்கும், ரொம்ப ரொம்ப ஆண்டுகள் இருக்கும்.
மொத்த குடும்பமும் மாப்பிள மாதிரி ரெடியாகிற இந்த கல்யாணம் ராம்ராஜ் கல்யாணம்.
சோனி அல்ட்ராவெட் டென் ஸ்பீக்கர் இப்போது உங்கள் சத்யாவில். இப்போவே புக் பண்ணி ஆறாயிரம் ரூபாய் கேஷ்பேக் பெறுங்க.
ஸ்ரீகுமரன் தங்க மாளிகையில் உலகின் அதிகபட்ச வளையல்களுடன் மாபெரும் வளையல் திருவிழா.